பூவே பூச்சூடவா இந்த நெஞ்சில்.
இதோ வடகம் போட்டிருக்கிறேன், கொஞ்சம் இந்த வெங்காயம் போட்டிருக்கிறேன். வதங்கட்டும். வதங்கின பிறகு இதோ தக்காளி போடலாம். தக்காளி கொஞ்சம் கருவேப்பிலை வெண்டைக்காய் போட்டு இது பண்ணலாம். இப்போ வெண்டைக்காய் பொரிச்சு வச்சுருக்கிறேன். வெண்டைக்காயும் பொரிச்சு வச்சுருக்கிறேன்.
இன்னைக்கு லஞ்சு அம்மி அம்மி.
வடகம் போட்டு தாளிச்சிக்கிறோம். நல்லாயிருக்கும் வாசனையாக. குழம்பு குழம்பு நல்லாயிருக்கும். வாங்க, இந்த வெண்டைக்காயெல்லாம் போட்டு வெண்டைக்காயெல்லாம் போட்டு காரக்குழம்பு வைக்க போகிறோம். வாங்க, இந்த தக்காளி போடுறோம். இப்போ தக்காளி கருவேப்பிலை போடுறோம். இந்த அதுலேயே வெண்டைக்காய் கூட போட்டுடலாம். மிளகா
கொஞ்ச நேரம் வெண்டைக்காய் வதங்கட்டும்.
வதங்கிடுச்சு. மிளகாத்தூள் வெண்டைக்காய் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மிளகாத்தூள் உப்பு எல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த வீட்டு மிளகாத்தூள் தான். இந்த ஒரு கரண்டி, இந்த ரெண்டு கரண்டி வீட்டு மிளகாத்தூள், உப்பு கொஞ்சம் போடலாம். இதை அப்படியே கலரிக்கலாம். இப்போ இதில் நம்ம புளி தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த இது வந்து மஞ்சள் அரைச்ச சாந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இது புளி கரைச்ச தண்ணி, இதையும் ஊற்றிக்கலாம்.
அவ்வளோதான், குழம்பு கொதிக்கிட்டோம். இப்போ ஏதாவது
வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
வாங்க
வாங்க
வாங்க எல்லாரும் சாப்பிடலாம் வாங்க.
இன்னைக்கு என்ன சமையல்?
இன்னைக்கு வெண்டைக்காய் காரக்குழம்பு. இன்னைக்கு இன்னைக்கு வெண்டைக்காய் காரக்குழம்பு, வெண்டைக்காய் பொரியல், அப்பளம் பொரியல். வாங்க, இதை பாருங்க வெண்டைக்காய் காரக்குழம்பு எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்க. எண்ணெய் எல்லாம் நல்லா மேலுக்கு வந்து நல்லா இருக்குது பாருங்க. வெண்டைக்காய் குழம்பு, இதோ வெண்டைக்காய் பொரியல், வெண்டைக்காய் பொரியல், அப்பளம் பொரியல், இதோ தண்ணி வச்சிருக்கிறேன். வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். வாங்க
வாங்க,
சுடு சுடு இருக்குது சாப்பாடு. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். வாங்க எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அடிங்க, எங்களுக்கும் ஆதரவு கொடுங்க.
வாங்க வணக்கம். வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். வாங்க பசங்களும் வாங்க வாங்க சாப்பிடலாம்.
குட்டி சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம்.
ம் குட்டி பசங்கெல்லாம் வாங்க சாப்பிடலாம். எதுக்கோ வெண்டைக்காய் பொரியல்.
அப்பளம் கம்மியா சாப்பிடணும், அதிகமா சாப்பிட்டா குண்டாயிடுவோம். வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம், எல்லாரும் வாங்க சாப்பிடலாம்.
பாருங்க வெண்டைக்காய் எப்படி வெந்திருக்குன்னு.
வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். வாங்க
வாங்க சாப்பிடலாம்.
அப்பெல்லாம் தெரிக்குதுடா டோய்.
வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். வாங்க
என்னடா சைடில் தள்ளுறா?
இந்த வெண்டைக்காய் பொரியல் இருக்குது, அதுவும் நல்லா இருக்கும். ம் நல்லா இருக்குப்பா, எல்லாம் நல்லா இருக்குப்பா.
பாட்டி குழம்புல வடகம் போட்டிருந்தாங்க, அதுவும் சூப்பரா இருக்கு.
பாய், வாங்க எல்லாரும் வாங்க சாப்பிடலாம்.
பாய்.
பாய்.
பூவே பூச்சூடவா இந்த நெஞ்சில்.